அப்படியே கருணாநிதி வருவார், ஐம்பது வருஷம் இருப்பார், கங்கார் குட்டி போல ஸ்டாலினை வளர்த்து அப்படி இறக்கி விடுவார். அவர் முதலமைச்சர் ஆவார். அப்புறம் அவர் ஒரு கங்கார் குட்டி போல வளர்த்த அப்புறம் உதயநிதி இறக்கி விடுவார். இப்போ அவர் ஒரு கங்கார் குட்டி இன்ப நிதியை வளர்ப்பார், அவர் இறக்கி விடுவார். இப்படி வந்தவன் இல்லைன்னு
ஆச்சே போங்க தம்பி. வாரிசு அரசியலை எதிர்க்கிறீங்களா?
சார், அவர் தான் மன்னர், அவர் தான் மன்னராட்சின்னு சொல்றாரு சார்.
வாரிசு அரசியலை எதிர்க்கிறீங்களா?
விஜய் தான் மன்னராட்சி சார்.
எதனால மன்னராட்சி?
மன்னராட்சின்றது என்ன சார்?
எதனாலன்னு கேட்குறேன்ல, எதனாலன்னு கேட்குறேன்னு சொல்லுங்க.
சார் மன்னராட்சின்ற
எதனால எதனால மன்னராட்சி?
சார் அதான் வேற
அடுத்த தடவை இருநூத்தி முப்பத்தி நாலுல நூத்தம்பது பேரும் இளைஞர்கள் நிறுத்த போறேன். அதுல என் மகன் பெரியவனுக்கு தான் சீட்டு சொல்லிட்டேன், நான் சொல்லிட்டேன், அவனும் சரின்ட்டான். அடுத்த தடவை இருநூத்தி முப்பத்தி நாலுல நூத்தம்பது பேரும் இளைஞர்கள் நிறுத்த போறேன். அதுல என் மகன் பெரியவனுக்கு தான் சீட்டு சொல்லிட்டேன், நான் சொல்லிட்டேன், அவனும் சரின்ட்டான். அடுத்த தடவை இருநூத்தி முப்பத்தி நாலுல நூத்தம்பது பேரும் இளைஞர்கள் நிறுத்த போறேன். அதுல என் மகன் பெரியவனுக்கு தான் சீட்டு சொல்லிட்டேன், நான் சொல்லிட்டேன், அவனும் சரின்ட்டான். திமுகவுக்கு எதிர்கட்சி பாரதிய ஜனதா, அதிமுக. திமுகவுக்கு உண்மையிலே எதிர்கட்சி திமுக தான். அது அது யாரும் அதை போய் அழிக்க வேண்டியதில்லை, அவங்களே அதை பார்த்துப்பாங்க. இந்த ரெண்டு ஆண்டு கால ஆட்சியை நீங்க பாருங்க, ஐயோ அப்படின்னு இருக்கு, அப்பா எப்படா முடியும், இன்னுமாடா ரெண்டு வருஷம் இருக்குதுங்கிற மாதிரி இருக்கு. அவங்களுக்கு எதிர்கட்சி அவங்களே தான். அதனால நம்ம சும்மா போய் மோதி அழிக்க வேண்டிய எதிரி இல்லை, விட்டுட்டு அவங்களே விழுந்துருவாங்க.
அடுத்த தடவை இருநூத்தி முப்பத்தி நாலுல நூத்தம்பது பேரும் இளைஞர்கள் நிறுத்த போறேன். அதுல என் மகன் பெரியவனுக்கு தான் சீட்டு சொல்லிட்டேன், நான் சொல்லிட்டேன், அவனும் சரின்ட்டான். ஆச்சே போங்க தம்பி. வாரிசு அரசியலை எதிர்க்கிறீங்களா?
சார் அவர் தான் மன்னர், அவர் தான் மன்னராட்சின்னு சொல்றாரு சார்.
வாரிசு அரசியலை எதிர்க்கிறீங்களா?
விஜய் தான் மன்னராட்சி சார்.
எதனால மன்னராட்சி?
மன்னராட்சின்றது என்ன சார்?
எதனாலன்னு கேட்குறேன்ல, எதனாலன்னு கேட்குறேன்னு சொல்லுங்க.
சார் மன்னராட்சின்ற
எதனால எதனால மன்னராட்சி
சார் அதான் வேற சார். மன்னராட்சின்றது ஒரு குடும்பமே வந்து ஒரு ஆட்சி.
அப்படின்னா நீ முதல்ல காங்கிரஸ் தான் பேசணும். ஹலோ, முதல்ல யாரை பேசணும்? நேரு, நேரு மக, நேரு மயன், நேரு பேரன், நீ அப்படிதான் பேசணும். ஏன் பேசல? ஏன் பேசல? நேர்மையா பேசணும். தவறு எவன் செஞ்சாலும் தவறுங்க, புரியுதா? இறைவனே முன்னாடி நின்னாலும் அவன் நெற்றிக்கனே திறந்தாலும் குற்றம் குற்றமேங்கிற பரம்பரையில வந்துட்டு நம்ம அப்படி பேசக்கூடாது. வாரிசு அரசியல் மன்னராட்சி, ஒரு குடும்பத்துல பிறந்ததுனாலே அவனுக்கு பதவினா முதல்ல காங்கிரஸை தான் ஒழிக்கணும். அது பேசணும்ல. அப்போ அதை பேசி இதையும் பேசணும்.
அடுத்த தடவை இருநூத்தி முப்பத்தி நாலுல நூத்தம்பது பேரும் இளைஞர்கள் நிறுத்த போறேன். அதுல என் மகன் பெரியவனுக்கு தான் சீட்டு சொல்லிட்டேன், நான் சொல்லிட்டேன், அவனும் சரின்ட்டான்.
ஆசை எங்க ஐயா, எங்க சின்ன ஜமீன், ஆ எங்க ஐயா சின்னையா சின்னவர் வந்துட்டாங்க, அவங்கள முதலமைச்சரா நாங்க பார்க்க போறோம். ஆண்டவனுக்கு நல்ல ஆயுள கொடுக்கணும். ஆண்டவன்.